வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் தான் சமைக்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நான் ஓயாமல் வாங்கிட்டு வர சொல்லுவேன், ஆனால் வாங்கிட்டே வர மாட்டாங்க. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 2-3 மாதம், ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து ரத்தம். இப்போ இந்த ரத்தத்தை வந்து அப்படியே பிடிச்சி ஒரு கிண்ணத்தில் பிடிச்சிருவாங்க. ஒரு உப்புக்கல் போட்டுட்டா அப்படியே உறைஞ்சிரும். அந்த என்ன சைஸு கிண்ணமோ கப்போ அந்த சைஸில் உறைஞ்சிரும் அது. இப்போ பாருங்கள், இந்த இது வந்து பெருங்குடல் இது. அதில் தான் இது வந்து பாருங்கள் எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு இந்த ஆட்டில். இது வந்து தான் பெருங்குடல். அதுதான் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் இது கஷ்டம். இது சிறுகுடல் மூணாக நான் பிரிச்சுட்டேன். ரத்தத்தை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தண்ணி போட்டுக்குவோம் அந்த குடலில் ஊற்றுறதுக்கு. இப்போ வந்து ரத்த பொரியலை ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டு மறுவாட்டி ஆட்டுக்குடலை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நல்லா ரத்தத்தை 2-3 வாட்டி அலசிட்டு நல்லா பிசைஞ்சிட வேண்டியதான். நல்லா அப்படியே கையை கொடுத்து நல்லா பிசைஞ்சு இப்படி இது மாதிரி இப்படி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோன்னா ரத்தம் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ரத்த சோகைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குல்ல, அதனால வந்து ரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் இது கொடுத்தா ரொம்ப நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது ரொம்ப இது ஆடு குடல் ரத்தம் எல்லாமே எனக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில எல்லாம் காது குத்து சடங்கு கல்யாணம்னா எங்கள் வீட்டிலே ஆடு வளர்ப்போம்ல, நாங்கள் வெட்டுவோம். அப்போ வந்து நாங்கள் போய் பிடிப்போம். பிடிச்சிட்டு அதில் உப்புக்கல் எடுத்து போட்டோன்னா அந்த ரத்தம் உறைஞ்சிரும். அப்புறம் இந்த செவரட்டின்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்து கொண்டாந்து செவத்தில் அடித்து வச்சுருவோம். அடித்து வச்சுட்டு அதை சுட்டு அதை சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போகணும் மண்டபத்துக்கு. நாங்கள்லாம் வேலை செய்வோம் நல்லா ஜாலியாக. இதை அப்படியே பிசைஞ்சு வச்சுருந்துட்டு இப்போ பச்சை மிளகா பூண்டு வந்து உரிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், இது வந்து மிளகு சோம்பு சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கருவேப்பிலை போட்டுங்க, வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் போட்டுக்கிட்டு நல்லா இதை வதக்கிக்கணும். சோம்பு வேணால் போட்டுக்கலாம் தாளிக்கையில். நான் இதை அரைச்சதுனால அதில் போடலைண்ணா. இதில் தான் பவுட்ரு அடித்து வச்சுருக்கேன், மிளகு சீரகம் சோம்பு எல்லாம். அதனால் லைட்டாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன் நான். இது நல்லா வதக்கிக்கிட்டு இது பச்சை மிளகா நம்ம வீட்டிலே இது காய்ச்சிச்சு. இதை பொடி பொடியாக நறுக்கிட்டு அதை போட்டுங்க. பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு முழுசாக தட்டிட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு இது சில பேர் இறக்க போகையில் தேங்காய் பூ போடுவாங்க. நான் போடலை, தேங்காய் பூ போடலை. இந்த ரத்தத்தை ஊற்றிட்டு அப்படியே நல்லா நல்லா வதக்கணும். அடி பிடிக்கும், ஆனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன் பூண்டு. இதை நல்லா வதக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நாங்கள் எடுத்து செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு கிண்ணத்தில் சாப்பிடுவோம். இந்த எல்லாம் நல்லா சுருண்டு வந்தோடனே இந்த தட்டி வச்சுருக்க பூண்டை போட்டுறணும். பூண்டை போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. ஒன்றுமே செய்யல, சும்மா சிம்பிளாக செஞ்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அடி பிடிக்கும், அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரு ஆள் நிற்கணும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுங்க. ஏன்னா அது இந்த ரத்தம் பிடிக்கையிலே உப்பு போட்டிருப்பாங்க அதில். அதனால் நம்ம உப்பு கொஞ்சம் பார்த்து தான் போடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சள் தூள் போட்டுங்க. இப்போ மிளகு சீரகம் சோம்பு எல்லாம் அடித்து வச்சுருக்கோம்ல, அந்த தூளில் கொஞ்சம் போட்டுங்க.
அதையும் போட்டு தூவிட்டு ஒரு சும்மா ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு நல்லா வதக்கி, ஏன்னா உடனே வந்து காலையிலே இது செஞ்சிடணும் வேலை. இது ஆடு குடல் ரத்தம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாலே எங்கள் வீட்டில் எல்லாம் சண்டை கத்திக்கிட்டு கிடக்கலாம். எங்கள் அம்மாலாம் திட்டிக்கிட்டே கிடப்பாங்க. என் வீட்டுக்கிட்ட யார் வாங்கினாலே கத்திக்கிட்டு ஓடிக்கிட்டு கிடக்குறாங்கன்னா அவங்க வீட்டில் குடல் வாங்கிட்டாங்கன்னா அர்த்தம். நல்லா சுள்ள சுள்ள கிண்டிறேன்னா கிண்டிட்டு அது எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே இந்த கிண்ணத்தில் பிடிச்சவங்கெல்லாம் ஒரு மண் சட்டி வச்சு அதில் தண்ணி வச்சு அதை வைக்கக்குள்ள தள்ளி வச்சுருவா. வச்சு அது மேலே இந்த ரத்தத்தை எடுத்து வச்சு மூடி வச்சு எரிச்சு விட்டா அப்படியே அப்புறம் கட்டம் கட்டமாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் தாளிப்பாவேன். நான் இப்படியே இப்படி இங்கே இப்படி பிசைஞ்சிட்டு செய்வேன். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதை எடுத்து வச்சுட்டு, ஏன்னா ரத்தம் சீக்கிரம் செஞ்சு வச்சிடணும். இப்போ வந்து இந்த ஆட்டுக்குடலை எடுத்துகிட்டு சிறுகுடலை தனியாக எடுத்து வச்சுட்டேன்னா அதிலே இன்னொன்று இந்த சிறு இப்போ என்னென்னா இந்த நம்ம சுடிதாருக்கு நாடா பெரட்டோம்ல, அது மாதிரி உள்குடல் வந்தோடனேயே அப்படியே திருப்பிடணும். மெதுவாக தான் எடுக்கணும். எடுத்து உருவி விட்டோம்னா அப்போ உள்ளே க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதை நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும். அப்படியே திருப்பிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதுதான். அது குடலில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஹோல்ஸில் குத்தக்கூடாது, கொஞ்சம் தள்ளி குத்துனோம்னா குத்திட்டு இது வந்து இந்த மடிப்பு குடல், இது வந்து அப்படியே திருப்பி பிரித்து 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 எடுத்து க்ளீன் பண்ணணும். இதை நான் பைப்லேயே பிடிச்சி க்ளீன் பண்ணிட்டேன் நல்லா. அதில் எடுத்து போட்டுறணும். இப்போ போட்டுட்டு இந்த இது பெரிய குடலாக இருக்குல்ல, அதை நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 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 முள் முழங்கை சைஸ் அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் திருப்பிட்டேன். இப்போ இதையும் திருப்பிடணும். திருப்பிட்டு அலசிட்டு திருப்பி அப்புறம் சுடு தண்ணி காய வச்சு ஊற்றி ஒரு வாட்டி அலசிக்கலாம். இதே பச்சை தண்ணியை 2-3 வாட்டி அலசிட்டு அப்புறம் சுடு தண்ணியில் போட்டு அலசணும். எல்லாரையும் எல்லா குடலையும் திருப்பிடணும் அப்படியே. இங்கே பாருங்கள், இந்த குடல் இருக்குல்ல, இதில் இந்த ஹோல்ஸில் குத்தாமல் கொஞ்சம் தள்ளி குத்தினோம்னா, இப்படியே குத்துனோம்னா உள்குடல் வந்து வெளியில் வந்துடும். அந்த பாருங்கள் வந்துடுச்சு. அதை பிடிச்சி இழுத்தோம்னா பிறண்டுக்கிறோம். அப்படியே உருவி க்ளீன் பண்ண வேண்டியதான். அப்படியே உருவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். ஈஸி தான் இது. நான் ஜாலியாக எடுத்துக்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. அவங்களுக்கு வேறு வேலையெல்லாம் இருக்கும்ல, வய வேலை, மாடு வேலையெல்லாம் இருக்கிறதுனால அந்த வேலையெல்லாம் கெட்டு போயிருன்ட்டு கத்துவா. நம்மளுக்கு இதே தானே வேலை. அதனால் நான் பாட்டுக்கு ஜாலியாக செய்கிறது. ஜாலியாக செய்கிறது என்ன, முதுவெல்லாம் வலிக்கும். பாருங்கள், இப்போ திருப்பி இன்னொரு குடல் வந்துட்டு காட்டுறேன். அப்படியே இழுத்துறோம். இழுத்துட்டு இப்படி பிரட்டிட வேண்டியதான். திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இப்படியே உருவிட்டு அலசிட வேண்டியதான். இது ரொம்ப நல்லது. இந்த ஆட்டுக்குடல் இருக்குல்ல, எங்கள் ஊரில் உடம்பு சரியில்லாமல் இருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இதை அவிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து கொடுத்தோன்னா இருத்துட்டு ஒரு கிண்ணத்தில் கொடுத்துருவாங்க, கொஞ்சோண்டு மிளகு சீரகம் போட்டு. அதுதான் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, நடந்து போகிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்து வரும்னா பார்த்துங்க. அந்த குடல் வந்து ரொம்ப காரம் போடாமல் செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி குழந்த பிறந்தவங்கெல்லாம் ஒரு 10 நாள் ஒரு 20 நாள் ஆனோடனே ஸ்ட்ரென்த்துக்காண்டி இதெல்லாம். இந்த பாருங்கள், கொதித்த சுடு தண்ணி நான் ஊற்றுறேன் இந்த பெரிய குடலில்.
அது அந்த சூடாக இருக்கையிலே பிச்சிடணும், இல்லைன்னு வச்சுங்க அப்படியே அது டக்குன்னு ஆறினோடனே அது பிக்க வராது. அப்புறம் இதை நான் பிரித்து வச்சுட்டேன் அந்த சிறுகுடல் தனியாக. அது அதுலேயும் சுடு தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்ல, சுடு தண்ணி ஊற்றி இப்போ இந்த கரண்டியால் கை தொடக்கூடாது, ரொம்ப கொதிக்குது. அதனால் அந்த கரண்டியால் அப்படியே நல்லா கிண்டி விட்டு வச்சிடணும். அப்படியே வச்சுட்டு ஆறினோடனே அப்புறம் ஒரு வாட்டி அலசிடலாம். இப்போ இது வந்து இப்போ நம்ம சூடோடு தான் பிச்சாகணும், இல்லைன்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்க தோல் வராது. இது ஹோட்டல்ல எல்லாம் அதை எடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் அலசிட்டு அப்படியே போட்டுருவாங்க. நல்லா க்ளீன் பண்ணலைன்னா இது வந்து வயிறெல்லாம் பேதி ஆயிரும். அது நல்லா க்ளீன் பண்ணி இந்த மேலே உள்ள, அதனால நான் என்ன செய்வேன், கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி அந்த மேலே உள்ளதெல்லாம் பிச்சிருவேன். இந்த டர்க்கி டவல் மாதிரி இருக்கும் அது, அப்படியே எடுத்து பிச்சுட்டோன்னா வெள்ளை வெள்ளையேன்னு வந்துடும் அது. இது பாருங்க எப்படி பிக்கிறேன்னு. ஆனால் கை தொடவே முடியலை, கொதிக்குது தண்ணி. இது நம்ம கேஸில் வைக்கிறதுனால அங்கனைக்குள்ளேயே அடுப்பில் கொதிக்க வச்சு இந்த சிங்கில் அப்படியே இது பண்ணிடுறோமா. அவங்களாம் அப்படி கிடையாது, வெளியில் ஒரு அடுப்பு வச்சு அதை நாங்கள் பின்னாடி எங்கள் அம்மாலாம் வைக்க போகிறதுக்கு பின்னாடி ஒரு மாமரம் இருக்கும், அங்கே போயிடும். அதுக்கு நாங்கள் தண்ணி கொண்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம், கத்திக்கிட்டே இருக்கோம் எங்கள் அம்மா. அதை கொண்டுக்கிட்டு தண்ணி கொண்டு வந்து சுண்ணாம்பு போட்டு இந்த இந்த இப்போ நான் பிக்கிறேன் இல்லை, இதிலே சுண்ணாம்பை போட்டு தேய்ப்பாங்க. தேய்ச்சி என்னமோ பண்ணுவாங்க, அது தெரியலை எனக்கு எப்படின்னு. நான் இப்படி தான் பண்ணுறது. ஆனால் இப்படி பாருங்கள், அந்த தோலெல்லாம் பிச்சோன்னே எப்படி வெள்ளை வெள்ளையேன்னு வந்துருச்சு, தும்பப்பூ மாதிரி. கொஞ்சம் வேலைன்னா வேலைன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் இல்லை, இது பொழுதன்னைக்கும் வேலை எடுத்துக்கிறோம், அன்னைய பொழுதே எடுத்துக்கிறோம். இது என்னையெல்லாம் கேட்டால் என்னப்பா உடம்பு இது செஞ்சிருவியா வாங்கிட்டு வரவான்னு கேட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு சும்மா சொல்லிடுறது. அப்புறம் முடியலை கொள்ளலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு, ஆ சரி சரி அதெல்லாம் ஈஸி தான் எனக்கு அப்படின்னுறது. அப்புறம் முதுவெல்லாம் வலிக்கும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். இதை பாருங்கள் எப்படி க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இது வந்து எவ்வளோ கொழுப்பு இருக்குது பாருங்கள். இது வந்து கிடா ஆணாடு, அதனால தான் அவ்வளோ இது இருக்குது, கொழுப்பு இருக்குது. எல்லாத்துலேயும் அவ்வளோ கொழுப்பு இருக்கா. கொழுப்பு எல்லாமே போட்டால் குழம்பு நல்லா இருக்காது. இது அப்படியே குக்கரில் இப்போ நல்லா க்ளீன் பண்ணிட்டோமா எடுத்து போட்டு, ஏன்னா இப்படியே அரிஞ்சால் எனக்கு வள வளன்னு ஒழுங்காக அரிய வர மாட்டேங்குது. அதனால நல்லா தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வேக வச்சா விரைச்சிக்கிறோம், அப்போ அரிய ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டேன். நல்ல தண்ணி ஊற்றியே அப்படியே நம்ம தான் நிறைய நல்லா பச்சை தண்ணியில் க்ளீன் பண்ணி அப்புறம் சுடு பெரட்டிட்டு சுடு தண்ணியில எல்லாம் க்ளீன் பண்ணி தோல் எல்லாம் சுத்தமாக எடுத்தாச்சே. அதனால் இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். மூடியெல்லாம் போட வேண்டியதில்லை, குக்கர் மூடியெல்லாம் போட்டோன்னா பொங்கி இதோ வந்தாலும் வரும். அதனால் ஓப்பன்லேயே வச்சு நல்லா வேக வச்சுருவோம். இந்த இப்போ அவிக்கிறோம்ல, இந்த தண்ணியை தான் எடுத்து அவங்க மிளகு சீரகம் போட்டு அந்த முடியாதவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுனால கலர் மாறிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இந்த வயிறு வாய் வேக்காலத்துக்கெல்லாம் இது தேவலை தேவலைன்ட்டு தான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் நிறையா பேர் இதே தான் செய்வாங்க. இந்த பாருங்கள் கொழுப்பு எப்படி மிதக்குன்னு. கொழுப்பு எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது, குழம்பு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொழுப்பை எடுத்துகிறேன். நான் கொழுப்பை சும்மாவே சாப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் வச்சிடலாம், போட்டு கொழுப்பை போட்டு ரசம் கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன் சின்ன சின்னமாக. வெங்காயம், தக்காளி 2, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து மிளகு, சீரகம், சோம்புத்தூள் வந்து லைட்டாக வறுத்துட்டு அடித்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு புளி ஊற்றணும், அதனால் கொஞ்சம் புளி ஊற போட்டிருக்கேன். இல்லைன்னா மாங்காய் இருந்தால் போடலாம், சீவிட்டு போடுவாங்க எங்கள் ஊர்லெல்லாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, இந்த பிரிஞ்சி இலை, கசகசா, சோம்பு, பெருஞ்சோம்பு எல்லாம் போடணும். எங்கள் ஊர்லேயும் ஒட்டு மாங்காய் இருக்குல்ல, அதை வந்து தோலை சீவிட்டு சின்ன சின்னமாக சீவிட்டு அதை போடுவா இறக்க போகையில். அதனால் அது போட்டால் புளி ஊற்ற வேண்டியதில்லை. அதனால் நான் இங்கே இல்லை என்கிட்ட இல்லை, அதனால் நான் புளி ஊற்றுறேன் கொஞ்சம். இல்லை கருவேப்பிலை போட்டுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இப்போ வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது நீங்கள் நல்ல ரிலீஃப் கிடைக்கும் பாருங்களேன். இது ஒரு மாதத்துக்கு ஒரு திருப்பு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லது. இது வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. என்னடா வயிற்றுக்கு வயிறே ஆட்டு குடலே சாப்பிடணுமான்னு கேட்காதியே, அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க எல்லாருக்குமே. அதனால தான் அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலே போகாமல் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுங்க 2 ஸ்பூனு. இது ஆட்டு குடல் எடுத்துட்டாலே நாங்கள் அரிசி ஊற போட்டுருவோம். எப்பாச்சும் தானே அரிசி ஊற போடுவோம், டெய்லி எல்லாம் இட்லி தோசை இருக்காதுல்ல. இந்த ஆட்டு குடல் எடுத்துகிட்டு அரிசியை உடனே ஊற போட்டுருவா. ஊற போட்டுட்டு கடுமையாக இருக்கும் அந்த இட்லிக்கும் இந்த குடல் குழம்புக்கும். மறுநாள் காலையில் செமையாக இருக்கும். தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கணும். ஆனால் வேலை சரியான வேலை. எங்கள் ஊரில் அங்கிட்டு இந்த ரம்ஜானுக்கு வந்து முஸ்லீம்லாம் நிறையா இருப்பாங்க. அதில் வந்து அந்த ரம்ஜானுக்கு வந்து எல்லார் வீட்லேயும் போய் குடல் வாங்கிட்டு வருவா. அவங்க கிடா நிறையா வெட்டுவாங்கல்ல, அதனால் வாங்கிட்டு வந்து செய்வோம் அன்னைக்கு. மஞ்சத்தூள் போட்டுங்க, மிளகு, சீரகம், சோம்புத்தூள் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் ஒரு லெமன் ஜூஸ் உப்பு போட்டு குடிச்சிருவோம். நம்ம டயர்டாக இருக்குன்னு இந்த குடல் குழம்பு வைக்கிற அன்றைக்கி டயர்டாக இருக்குன்னே நான் சொல்லக்கூடாது, ஏன்னா வாங்கியே கொடுக்க மாட்டாங்க மறுவாட்டி. அதனால் டயர்டாக இல்லாத மாதிரியே ஆக்டிங் பண்ணணும். ஆனால் இதை வாங்கினோடனே என் மூஞ்சில் ஒரு சிரிப்பு வரும். ஆனால் அது வேலை, அது அடுத்த பிரச்சனை. இது நல்லா புழிஞ்சிக்கிட்டு உப்பு போட்டுக்கணும். அது நான் சுகர் போடலை. உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலக்கிட்டு இது நம்ம வீட்டிலே பறித்த லெமன் நல்லா நல்ல மணமாக இருக்கும், நல்ல ஸ்மெல்லு. இதே கடையில் வாங்குறது அந்த இது இருக்காது. வாங்க இப்போ குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா ஆட்டுக்குடல்லாம் வதக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு மசாலா தூள் ஒரு 5-6 ஸ்பூன் போட்டுங்க. மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிட்டு இதை நல்லா கரைச்சி இது நல்லா கொதித்த பிறகு கல் உப்பெல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதித்த பிறகு அதில் ஊற்றுங்க. இது ஊற்றுறதுக்கு முன்னாடி கூட எடுத்து குடிக்கலாம். ரொம்ப குழம்பை விட இது நல்லா, ஏன்னா குழம்புல நம்ம மிளகாத்தூள்லாம் போடுறோம்ல, இல்லை உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த மிளகாய் மல்லியெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஒரு கிண்ணம் எடுத்து வச்சு கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு, ஆட்டு குடலில் குடல் எல்லாமே நம்மளுக்கு நல்லா இதுதான், மருத்துவ குணம்தான். அதே செம்மறி ஆடெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. வெள்ளாட்டு கறின்னா சூப்பராக இருக்கும். கல் உப்பு போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த புளியை கரைச்சி கொஞ்சம் வச்சுக்குவோம். இறக்க போகையில் ஊற்றணும். ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு கொதி கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ புளி ஊற்றிக்கலாம். நல்லா ஊரே மணக்கும், அப்படி இருக்கும் இந்த குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதிலே எடுத்து நல்லா வெந்து தானே இருக்குது, இதிலே எடுத்து நம்ம ஒரு பிரட்டல் பண்ணிடுவோம். குடலை பிரட்டிடுவோம் கொஞ்சோண்டு. இப்போ நல்லா அரிச்சு வச்சுக்கலாம். இது அப்படியே நம்ம வேக வச்ச பிறகும் எடுத்துக்கலாம், இப்படியும் பண்ணலாம். ஏன்னா இதில் மசாலா எல்லாம் சார்ந்துருக்கும். இப்பயும் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம உப்பு அவ்வளோவா போடக்கூடாது, ஏன்னா இதில் கொஞ்சம் சார்ந்துருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பை மட்டும் குறைச்சிக்கணும் இதில் போடையில். எங்கள் வீட்டில எல்லாம் வந்து இந்த தேவை பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து குடலெல்லாம் நம்மள்ட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க மண்டபத்துக்கு. மற்ற கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை நம்மளே க்ளீன் பண்ணி அப்புறம் அனுப்பி விடணும். 12 மணி 3 மணி ஆகும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி அனுப்பி விட்டுட்டு அதுக்கு பிறகு அன்றைக்கி பூரா தூக்கம் இருக்காது. விடிஞ்சு தான் நாங்கள் கிளம்பி அப்புறமேலுக்கு இது நம்ம வீட்டு தேவைன்னா நம்ம பங்காளியோடெல்லாம் இதெல்லாம் பண்ணணும். இப்போ இதை எடுத்து போயிட்டு இஞ்சி பூண்டு போட்டுங்க, மஞ்சத்தூள் போட்டுங்க, இந்த மிளகு சீரகம் சோம்புத்தூள் அடித்து வச்சுருந்தாலும் அதையும் போட்டுங்க. போட்டுக்கிட்டு மிளகாத்தூள் நல்லா 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு அப்போ தான் நல்லா சுள்ளுன்னு நல்லாயிருக்கும். குழம்பு மசாலா தூளில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிடணும். அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அதிலே தான் கொஞ்சம் குழம்பு இருக்குல்ல, அதனால் அப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா இது சுடும், அதனால் வந்து ஸ்பூனால் போட்டு கலந்துக்கணும். இதை வந்து இந்த குடல் ரத்தம் எல்லாத்தையும் போட்டு அதை தனியாக ஒரு இது வச்சுருவாங்க தேவையிலையெல்லாம்.
இதை போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இதை போட்டு வதக்கிக்கணும். சுருள சுருள வதக்கணும். இப்போ இந்த இது கொஞ்சோண்டு சோம்பு சீரகத்தூள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏன்னா சோம்புத்தூள் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாம நல்லா இது சுருள சுருள கிண்டணும். அது மீதம் இருக்கிறதை நல்லா வலித்து ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். நிறையா இது பண்ணுவோம். அதை அப்புறம் தேவை முடிஞ்சு மீதம் குழம்பு எல்லாம் ஒரு குட்டி யானையில் கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவாளா. அப்புறம் ஆளுக்கு ஆள் ஊற்றிக்கிட்டு போவாள். நம்ம ஊரில் சொந்தக்காரவ எல்லாருமே சொந்தக்காரவ தானே, பங்காளி வீடு தானே, எல்லாம் ஊற்றிட்டு போயிட்டு இந்த மீதம் இருக்கிற சாப்பாடெல்லாம் அரைச்சிட்டு வடகம் போடுவோம். ஆடுகல்லில் தானே, அங்கே ஒன்றும் இருக்காதுல்ல. அப்போ ஆடுகல்லில் கிரைண்டரெல்லாம் இருக்காதுல்ல, அதனால் ஆடுகல்லில் போட்டு நல்லா மிளகாத்தூளை போட்டு சீரகத்தை போட்டு அரைச்சி புழிஞ்சு அது ஒரு பக்கெட்டு ஒரு பக்கெட்டு வடகம், அது ஒரு பக்கெட்டு பண்ணிடுவோம். இதெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு 2 நாள் ஓட்டுறது. அதுக்கு பிறகு தான் சமைக்க ஆரம்பிக்கிறது. இதுலேயும் கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது திகட்டாது, அந்த புளிப்பு கொஞ்சம் புளிப்பு சுவை சேர்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும், திகட்டாமல் சாப்பிட்லாம். இப்போ குழம்பு நல்லா நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் வத்தட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டுடலாம். எண்ணெய் அப்படியே கொஞ்சம் மிதந்து வரும், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. ஒரு பாயசம் பண்ணுவோன்னு பார்த்தேன், இதுவே நேரம் சரி முடிய சரியாக இருக்குது. முதுவெல்லாம் எனக்கு வலிக்குது, அதனால் இதோட நிறுத்திட்டேன். இப்போ நல்லா ரெடியாகி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரட்டலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா வந்துடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம். இப்போ வாங்க சாப்பிடுவோம். சாதம், குடல் குழம்பு, ரத்த பொரியல், குடல் பிரட்டல். வாங்க சாப்பிட்லாம். சாதம் போட்டுக்கலாம், குடல் குழம்பு ஊற்றிக்கலாம். எவ்வளோ உழைப்புக்கு பிறகு இந்த குழம்பு வந்திருக்கு பாருங்க. சரியான வேலை. ஆனால் இதை நான் கம்முன்னு இருக்கேன். நாளைக்கு சாஞ்சிருவேன் சாப்பாடை கொடுத்து விட்டுட்டு எல்லோரையும் அனுப்பிட்டு. குடல் பிரட்டல், ரத்த பொரியல். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரத்த பொரியல் ரொம்ப பிடிக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.